படத்தை ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு தான் அவர்கிட்ட காமிக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சின்ன சின்ன ஒர்க் அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ கடைசியாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா டப்பிங்கில் அவர் நிச்சயமாக பார்த்துருப்பாரு. ஆனால் டப்பிங்கில் பார்க்கும்போது ஒரு முழுமையான இது இருக்காது. இப்போ கம்ப்ளீட்டாக படத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் முடிச்சுட்டு அவரை கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செகண்ட் ஹாஃபும் அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வெங்கட் பிரபுட்ட சொல்லிட்டு போயிருக்காரு.
தற்பொழுதும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கீங்க, அஜித் அவர்களுக்கு ஒரு வருட ஓய்வு தேவை, அப்போ சினிமாவிலிருந்து ஒரு வருடம் விலகுறாரா?
கிட்டத்தட்ட அப்படி தான் வச்சுக்கிங்களேன். ஆக்சுவலாக வந்து அவருக்கு ஒரு பெரிய சர்ஜரி இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த சர்ஜரியை பண்ணும் பொழுது கூட நம்ம அதை சொன்னோம்.
இப்போ எஸ்டிஆரே ப்ரொடக்ஷன் பண்ணுற அளவிற்கு அந்த கதை அந்த அளவுக்கு நம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கா? ஏன் கமல்கிட்ட இருந்து வெளியே வந்தது சார்?
இல்லை, அதுதாங்க இப்போ டோட்டலாக வந்து பிஸ்னஸ் அடிபட்டுருக்கு எல்லாருக்குமே. விஜயிலேருந்து ஆரம்பித்து கடைகோடி நடிகர் வரைக்கும் பிஸ்னஸ் வந்து டிஜிட்டல் ஓடிடி போயிருச்சு. சேட்டலைட்டு டிஜிட்டல் ஏரியா வந்து கம்ப்ளீட்டாக படுத்துருச்சு. ஸோ இப்போ இந்த சூழலில் பெரிய பட்ஜெட் படங்கள்ங்கிறது எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது. இந்த படம் வந்து ஐம்பது கோடி ஃபஸ்ட் காப்பியில் பண்ணியிருக்காரு அவர். தனுஷ் ரெண்டாயிரத்தி இருபதில் சைன் பண்ணியிருக்கிறாரு. ஐம்பது கோடியில் ஃபஸ்ட் காப்பி பண்ணி கொடுத்துருக்கிறார் சன் பிக்சர்ஸ். சன் பிக்சர்ஸுக்கு மிகப்பெரிய லாபம். தனுஷை பொறுத்தளவுக்கு நஷ்டம். ஏன்னா இன்றைக்கி ஐம்பது கோடி அவர் வாங்குறாரு. இந்த படத்தில் வந்து ஒரு இருபது கோடி அவருக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா முப்பது கோடி படத்துக்காக செலவு பண்ணியிருப்பார். ஒரு இருபது கோடி கிடச்சிருக்கும். ஆனால் டைரக்டராக ஜெயிச்சிட்டார்ல. ஸோ இந்த சூழலில் அவங்க நினச்ச மாதிரி டப்பிங்கெல்லாம் பேசி படத்தை காப்பி எடுத்து கொண்டு வந்துருவாங்களாங்கிறது ஒரு சின்ன டவுட் இருக்குது. பட்டு வேறு வழி இல்லை. ஏன்னா வேட்டையன் வந்தால் தான் அவங்க கொஞ்சம் ரிலீஃப் ஆக முடியும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தளபதி அவர்களுடைய GOAT திரைப்படத்துடைய முதல் ஹாஃப் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அதை தளபதியே பார்த்துட்டாரு, பார்த்து பாராட்டியிருக்காரு அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ உண்மையிலே என்ன எப்படி வந்திருக்கு படம், எப்படி போயிட்டுருக்கு சார்?
இல்லை, ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்துட்டு அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அப்படின்னு தான் தகவல் வருது. இன்னொன்று வந்து இப்போ படத்தை ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு தான் அவர்கிட்ட காமிக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சின்ன சின்ன ஒர்க் அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ கடைசியாக ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா டப்பிங்கில் அவர் நிச்சயமாக பார்த்துருப்பார். ஆனால் டப்பிங்கில் பார்க்கும்போது ஒரு முழுமையான இது இருக்காது. இப்போ கம்ப்ளீட்டாக படத்தை ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் முடிச்சுட்டு அவரை கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செகண்ட் ஹாஃபும் அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வெங்கட் பிரபுட்ட சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓகே சார், படத்தில் அடுத்த அப்டேட்டுகள் இந்த வாரத்தில் வரும், இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படி அந்த தேர்ட் சிங்கிள் அப்படின்னாங்க, எந்த அளவுக்கு வந்திருக்கு ஏதாவது கேட்டிங்களா சார்?
அதான் தேர்ட் சிங்கிள் தான் வருது,
அது குறித்து வேறு ஏதாவது சுவாரஸ்ய தகவல் ஏதாவது?
வேறு ஒன்றும் இது வரைக்கும் இல்லை.
ஓகே சார். அப்படியே அஜித் அவர்களுடைய அந்த ஆப்ரேஷன் குறித்து நீங்கள் முன்பு நடந்த போதும் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. தற்பொழுதும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கீங்க, அஜித் அவர்களுக்கு ஒரு வருட ஓய்வு தேவை, அப்போ சினிமாவிலிருந்து ஒரு வருடம் விலகுறாரா?
கிட்டத்தட்ட அப்படி தான் வச்சுக்கிங்களேன். ஆக்சுவலாக வந்து அவருக்கு ஒரு பெரிய சர்ஜரி இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த சர்ஜரியை பண்ணும் பொழுது கூட நம்ம அதை சொன்னோம். அவருக்கு ஒரு மேஜர் சர்ஜரி அது. இப்போதைக்கே அவருக்கு அந்த அந்த ஒரு ஒரு அடிப்படையான விஷயங்களை பண்ணிட்டாங்க.
இதை தாண்டி ஒரு பெரிய சர்ஜரி அவருக்கு நிச்சயமாக பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை வந்து இப்போ இந்த குட் பேட் அக்லி படத்தை முடிச்சுட்டு நான் வந்து பண்ணிக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாராம். அதுக்கப்புறம் அவருக்கு சில நாட்கள் ஓய்வு தேவைப்படும். பட் அவரை பொறுத்தளவுக்கு ரொம்ப மன ரீதியாக உறுதியான ஒரு நபர் அவர். அதனால் இந்த ஒரு சில மாதங்கள்ங்கிறது ஒரு சில வாரங்களோட கூட அவர் ரெக்கவர் ஆகி வந்துடலாம். பட் இருந்தாலும் ஒரு ஒரு வருஷம் பிரேக் விடுவோமேங்கிற ஒரு மனநிலையில் அவர் இருக்கார். அந்த ஒரு வருஷங்கிறது சும்மா ஊரை சுற்றுறதெல்லாம் கிடையாது. நல்லா துபாயில் ஹாப்பியாக ஃபெராரி கார் வாங்கியிருக்கிறாரு, அப்படியே ஜாலியாக போயிட்டு ஃபேமிலியோடு இருக்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் ஷாலினிக்கும் இப்போ சமீபத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போய் ஒரு ஒரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலாம், பிள்ளைகளோட ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதற்காக தான் இந்த ஒரு வருஷத்தை அவர் வேணும்னு நினைக்கிறாராம். பட் அதில் ஏதாவது மாற்றம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இப்போ மனநிலை தானே. இப்போதைய தகவல் வந்து ஒரு ஒரு வருஷம் பிரேக் எடுக்கிறாருங்கிறது. ரொம்ப சீக்கிரம் ரெக்கவர் ஆகி ஃபேமிலியோடு இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு போர் அடித்து ரைட் அடுத்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவோன்னு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஒரு ஒருவேளை தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தான் அடுத்தடுத்த படங்கள், இப்போ விடாமுயற்சி மாதிரி படம் வந்து தடைப்பட்டிருந்தாலும் அந்த படத்தை முடிச்சு கொடுத்து அடுத்த படத்துக்கு போவார்.
தெரியல.
ரொம்ப சர்ப்ரைஸாக அந்த படம் போயிட்டு இருக்கும்போதே குட் பேட் அக்லி ஷூட் போச்சு இல்லையா? ஒருவேளை இதை தான் கருத்தில் வச்சிருக்கலாமா சார்?
இல்லை இல்லை குட் பேட் அக்லி அவங்க ஆஸ் பர் ஷெட்யூல் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடாமுயற்சி தாமதமானதுனால ரெண்டும் ஒரே நேரத்தில் போயிட்டுருக்கு, அவ்வளோதான். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
சார் விடாமுயற்சி வந்துருமா சார்?
கட்டாயம் வருதுங்க. அது இப்போ ஆல்மோஸ்ட் படம் முடிவு நோக்கி போயிட்டுருக்கு. கிளைமாக்ஸு ஃபைட்டு அவ்வளோதான். அதோட படம் முடிஞ்சிருது. அதிகபட்சம் இன்னொரு பதினஞ்சு நாளில் படம் முடிஞ்சிடும்.
Okay sir. இன்னொரு படம் இந்த str நாற்பத்தெட்டுங்கிற ஒரு படம், அந்த கதை வந்து எங்கெங்கெல்லாம் போய் அங்கங்கே சுற்றி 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 மறுபடியும் அந்த str கையிலே அவரே ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ எஸ்டிஆரே ப்ரொடக்ஷன் பண்ணுற அளவிற்கு அந்த கதை அந்த அளவுக்கு நம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கா? ஏன் கமல்கிட்ட இருந்து வெளியே வந்தது சார் அந்த?
இல்லை அதுதாங்க இப்போ டோட்டலாக வந்து பிஸ்னஸ் அடிபட்டிருக்கு எல்லாருக்குமே. விஜயிலேருந்து ஆரம்பித்து கடைகோடி நடிகர் வரைக்கும் பிஸ்னஸ் வந்து டிஜிட்டல் ஓடிடி போயிருச்சு. சேட்டலைட்டு டிஜிட்டல் ஏரியா வந்து கம்ப்ளீட்டாக படுத்துருச்சு. ஸோ இப்போ இந்த சூழலில் பெரிய பட்ஜெட் படங்கள்ங்கிறது எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது. அப்போ யாராவது ஒருத்தர் பொழுதுபோக்குக்கு படம் எடுக்க வராங்கல்ல, இப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மாதிரி ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இங்கே உள்ளே வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு பேஷனுக்காக படம் எடுக்க வருவாங்க, வேறு வேறு பிஸ்னஸ் இருக்கும். இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. இரநூறு கோடி சம்பளம் கேட்குறாரா, இரநூத்தம்பது கோடி கேட்குறாரா விஜய் கொடுத்துருன்னுறாங்க. பட்டு இங்கே அப்படி கிடையாது. ராஜ்கமலை பொறுத்தளவுக்கு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க, இந்த கணக்குக்குள்ளே வந்தால் பண்ணுவோம், இல்லைன்னா வேணாங்கிற மனநிலையில் அவங்க இருக்காங்க. இதெல்லாம் சிம்பு புரிஞ்சுக்கிட்டு அவரை நான் வந்து நானே பண்ணிக்கிறேன் சார், இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது, நான் பண்ணிக்கிறேன் சார்னு சொல்லும்பொழுது ரைட்டுங்க நீங்கள் பண்ணுங்கன்னு என்ஓசியை கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் தேசிங் பெரியசாமியோட அவர் வெளியில் வர்றாரு. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு ஒரு படம் மலையாளத்தில் வந்துச்சு இல்லையா, அந்த டைரக்டரோட தான் அடுத்த படம் அவர் பண்ண போகிறார். தேசிங் பெரியசாமி ஹோல்டில் வச்சுட்டார், நீ வெயிட் பண்ணு, நான் படம் பண்ணும்போது, அதாவது நான் தயாரிக்கும் போது பண்ணிக்கலான்னு. இப்போ என்னென்னா str forty எயிட்டுங்கிறது தக் லைஃபாக இருக்கும், str forty நைனுங்கிறது இந்த படமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டைரக்டரு str ஃபிஃப்டி தான் அது வரும்.
அதாவது பதினெட்டு டேரக்டரோட பண்ணுற படம்.
ஸோ அப்படி தள்ளி போயிடுச்சு அது. ஆமாம்,
ஓகே சார். இப்போ அன்றைய கால சூழலில் அந்த பட்ஜெட்டாக எவ்வளோ மாறும், அதற்கு வருவார். ஏன்னா இப்போ
ஒருவேளை அன்னைக்கு வந்து ஓடிடி மார்க்கெட் நல்லா வந்து சிம்புனுடைய மார்க்கெட்டு இன்னும் பெருசாக வந்துருச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஈஸி தானே. ஒருவேளை அந்த கால்குலேஷன் போடுறாரா என்னவோ.
ஓகே சார். சிம்பு சார் கேட்கும்பொழுது தனுஷ் சார் பற்றி ஒரு கேள்வி. இப்போ ராயன் திரைப்படத்தில் வந்து அவரை இயக்கி நடித்திருந்தார். ஒரு இயக்குனராக வெற்றி பெற்று விட்டாரா தனுஷ் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அண்ட் வந்து படம் வந்து பட்ஜெட் ஐ மீன் க கலவையான விமர்சனத்தை தான் வாங்குச்சு. ஆனால் கலெக்ஷனாக பார்க்கும்பொழுது ஒரு பெரிய தொகையாக இருக்கும்பொழுது ஒரு வெற்றி படம்ங்கிறாங்க. இதற்குள்ளேயே பல முரண்பட்ட கருத்துக்கள், திட்டமிட்டு வெற்றி வந்து கட்டமைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு புறம் போயிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு வெற்றி படமாக மாறி இருக்கா சார்?
இல்லை, ஒரு கட்டமைப்பும் இல்லை. நான் விசாரித்த வரைக்கும் முந்தா நாள் வரைக்கும் நூ எழுபத்தி நாலு கோடி ரூபா அது வசூல் பண்ணிடுச்சு.
ஆமாம்.
இன்னொரு ஒரு வாரம் ஓடும், கட்டாயமாக அது நூறு கோடியை தாண்டணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவே பெரிய விஷயம் தானே. இந்த படம் வந்து ஐம்பது கோடி ஃபஸ்ட் காப்பியில் பண்ணியிருக்காரு அவர் தனுஷ். ரெண்டாயிரத்தி இருபதில் சைன் பண்ணியிருக்கிறாரு. ஐம்பது கோடியில் ஃபஸ்ட் காப்பி பண்ணி கொடுத்துருக்கிறார் சன் பிக்சர்ஸ். சன் பிக்சர்ஸுக்கு மிகப்பெரிய லாபம். தனுஷை பொறுத்தளவுக்கு நஷ்டம். ஏன்னா இன்றைக்கி ஐம்பது கோடி அவர் வாங்குறாரு. இந்த படத்தில் வந்து ஒரு இருபது கோடி அவருக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா முப்பது கோடி படத்துக்காக செலவு பண்ணியிருப்பார், ஒரு இருபது கோடி கிடச்சிருக்கும். ஆனால் டைரக்டராக ஜெயிச்சிட்டார்ல. இப்போ அடுத்த படமும் அவர் ஃபஸ்ட் காப்பியில் தான் பண்ண போகிறார். அப்போ அந்த ஃபஸ்ட் காப்பிக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கொடுங்கன்னு வாங்கிடுவார். நூறு கோடி ரூபா கொடுங்க ஃபஸ்ட் காப்பி பண்ணி தரேன் அப்படின்னு வாங்கிடுவார். ஐம்பது கோடி அவர் சம்பளம், அல்லது அறுபது கோடி அவர் சம்பளம், நாற்பது கோடியில் ஒரு படம் பண்ணி கொடுத்துருவார்.
ஒரு இயக்குனராக ஒரு நடிகராக சேர்த்து ஒரு சம்பளமா?
ஜெயிச்சிட்டார்ல,
அப்போ இயக்குனராக தனுஷ் வெற்றி பெற்று விட்டார் அப்படிதான்.
கட்டாயமாக வெற்றி தான் அது.
ஓகே சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி ரஜினி சார் குறித்து. வேட்டையன் திரைப்படம் எந்த, ஏன்னா தீபாவளியை ஒட்டி வர இருக்க ஒரு படம் வந்து எந்த ஒரு பெரிய அப்டேட்டுகளும் இல்லாமல் அமைதியாகவே இருக்காங்களே, என்ன காரணம் சார்?
ஒன்றும் இல்லைங்க, அதில் வந்து பாவம் லைக்கா வந்து கொஞ்சம் இப்போ சர்க்கிளில் இருக்காங்க. பெரும் தொகை இந்தியன் டூவில் போயிடுச்சு அவங்களுக்கு.
இப்போ இந்தியன் டூ வந்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சா?
பெரிய நஷ்டம். அதுக்கு முன்னாடி லால் சலாம் நஷ்டம், சந்திரமுகி டூ லாஸு, இதுமாதிரி நிறைய படங்கள் வந்து அவருக்கு அவங்களுக்கு தொடர்ந்து லாஸ் ஆனதில் ஒரு மிகப்பெரிய சிக்கலில் அவங்க இருக்காங்க. இப்போ வேட்டையன் படத்துலேயே அவங்க இன்னொரு இருபது நாள் ஷூட்டிங் எடுக்கணும் டைரக்டர் சொன்னதுக்கு முடியாது, இதுக்குள்ளே முடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சில சம்பள பிரச்சனைகள்லாம் இருக்குது போல இருக்குது. ரஜினி சாருக்கே ஏதோ கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் அவங்க நினச்ச மாதிரி டப்பிங்கெல்லாம் பேசி படத்தை காப்பி எடுத்து கொண்டு வந்துடுவாங்களாங்கிறது ஒரு சின்ன டவுட் இருக்குது. பட்டு வேறு வழி இல்லை. ஏன்னா வேட்டையன் வந்தால் தான் அவங்க கொஞ்சம் ரிலீஃப் ஆக முடியும். அந்த பெரும் தொகையை நீங்கள் அவங்க மீட்டு பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணி அப்புறம் அவங்க வெளியில் வரணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சொன்ன தேதியில் ரிலீஸ் ஆயிருமாங்கிற ஒரு சின்ன டவுட் இருக்குது.
படம் ஷூட்டிங்கே இன்னும் கம்ப்ளீட் ஆகாம தான் இருக்கு.
அவர் கேட்குறாரு டைரக்டர், பட் இவங்க கொடுக்கல. நீ இதோட முடி படத்தை அவ்வளோதான், இதுக்கு மேலே தர முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ரஜினியை பொறுத்தளவுக்கு அவருக்கு அவருக்கும் இதை பேமெண்ட் பெண்டிங் இருக்குது.
ஆனால் அதை எப்படியாவது சரி செய்து படத்தை விடணும்னு தான் சார். ஏன்னா இப்போ ஜெயிலர் மாதிரி ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்து காத்துட்டு இருக்கார் ரஜினி சார். அந்த படத்திற்கு அது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்தால் தான் ஒரு பெரிய ஒரு கலெக்ஷனையும் அள்ள முடியும் இல்லையா? அப்போ ஒரு முறை இன்னொரு முறை லைக்காக ரிஸ்க் எடுக்கிறது தான் சரியும் கூட தானே சார்?
நிச்சயமாக ரிஸ்க் எடுக்கலாம், பட் இங்கே பணம் தேவைப்படுது இல்லை. ஸோ அது வந்து இங்கே ஒத்துப்பாங்களாங்கிறது பல கேள்விகள் இருக்குது. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
சரி, அதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார். அப்படியே இன்னொரு படம், அந்த கூலி படம், அப்படியே டைட்டில் ப்ரோமோலாம் விட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த பூஜையெல்லாம் ரகசியமாக நடக்கிறதுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி இல்லாமலே பண்ணுறாங்களே, என்ன காரணம் சார்? ஒருவேளை ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்க வேணாம் ஆரம்பத்துலேருந்து. இப்போ லியோ படம்லாம் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை பெருசாக கொடுக்க வேணாம்னு நினைக்கிறாங்களோ?
இல்லை, அப்படி இல்லை. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ரகசியமாக சென்னையில் நடந்துகிட்டு இருக்குது. அது எந்த இடம்னு கூட சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு ரொம்ப ரகசியமாக அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ படப்பிடிப்பு வேலைகள் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஏன் இப்போ அவங்க அதை சொல்லலை அப்படின்னா, வேட்டையன்னு ஒரு படத்தை வச்சுக்கிட்டு நம்ம இதை பற்றிய செய்திகளை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது மறைஞ்சிரும், இதை சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்காங்க.
ஓ, லியோ சமயத்தில் கோட் பற்றி எந்த அப்டேட்டும் தர வேணாம் லியோ அப்படின்னு விஜய் சார் நினச்சிருப்பாங்க.
ஆ அதே தான், அந்த அது அந்த வேண்டான்னு நினைக்கிறார் லோகேஷ் கனகராஜ்.
ஓகே சார், எது எப்படினாலும் நீங்கள் சில அப்டேட்டுகளை எப்படியா வாங்கி தருவீர்கள் என்று நம்புகிறோம். ஸோ அன்னைக்கு இடையில நம்மளும் தெரிஞ்சுப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.